ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக நீதிமன்றங்கள், மகளிர் மன்றங்கள்னு சொல்லிட்டு எத்தனையோ துணையாக இருந்தாலும் நம்ம நலனுக்காக பாடுபட்டுட்டு வராங்க.
ஆனாலும் தவறுகள் நடந்து கொண்டு தான் இருக்கின்றன.
அஜித்குமார் வந்து இப்போ போக்சோ சட்டத்தில் கைதாகி தக்கலை சிறையில் இருக்கார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் தக்கலைன்ற பகுதியில் இளம்பெண் ஒருவர் வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த பொண்ணுக்கு திருமணம் ஆயிடுச்சு. அவங்க கணவரை விட்டுட்டு இவங்க பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவருக்கு 14 வயசுலையும் 12 வயசுலையும் 2 பெண் குழந்தைகள் இருக்காங்க. 2 பெண் குழந்தைகளும் அங்கே அதே ஊரில் இருக்க பள்ளியில் 8ஆம் வகுப்பும் 6ஆம் வகுப்பும் படிச்சுட்டு வராங்க. பிள்ளைங்களை காப்பாற்றுறதுக்காக அங்கே இருக்க ரப்பர் தோட்டத்துக்கு இந்த பொண்ணு கூலி தொழிலாளியாக வேலை பார்த்துட்டு வராங்க. இந்த ரப்பர் தோட்டத்தில் சில சமயங்களில் வந்து
இரவு நேர பணியும் அங்கே இருக்கும்.
அந்த வகையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி இந்த இளம்பெண் வந்து நைட் ஷிஃப்ட்டுக்கு வேலைக்கு போயிருக்காங்க. அப்போ 2 பெண் குழந்தைகளும் நைட்டில் நம்ம அம்மா வேலைக்கு போயிருக்காங்களா, நம்ம ஊரை சுற்றி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக சைக்கிளை எடுத்துக்கிட்டு வெளியில் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் திடீர்னு அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு வழி தெரியலை அவங்களுக்கு. அதனால் ஒவ்வொரு தெருவாக சுற்றிருக்காங்க. அப்படியே தக்கலை பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருக்காங்க. அங்கேருந்து எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியாமல் முழிச்சிட்ருக்காங்க. அப்போ நேரம் வந்து நள்ளிரவு 12 மணி. அந்த நேரத்தில் அந்த பக்கமாக வந்த அஜித்குமார் அப்படிங்கிற வழக்கறிஞர் வந்து அந்த பாதையில் போகும்போது அந்த 2 சிறுமிகளும் என்னடா இப்படி நின்றுட்டுருக்காங்களேன்றதை பார்த்துட்டு அவங்கள்ட்ட பேச்சு கொடுத்துருக்கார். அதுக்கப்புறம் அவரோட அலுவலகத்திற்கு அந்த 2 குழந்தைகளையும், அதாவது 12 வயசு 14 வயசு 2 குழந்தைகளையும் கூட்டிகிட்டு போயிட்டு 12 வயது சிறுமியை வந்து ஒரு தனி ரூமில் அடைச்சி வச்சுட்டு 14 வயது சிறுமியை வந்து பாலியல் வன்கொடுமையை செய்ததாக சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் 2 சிறுமிகளையும் மறுபடியும் தக்கலை பஸ் ஸ்டாண்டில் கொண்டு போய் விட்டுட்டு அங்கே இருந்து மதுரைக்கு போகிற பஸ்ஸில் அவங்கள ஏற்றி விட்டுட்டாரு.
இந்த மாதிரி நடந்த விஷயத்தை யார்ட்டையும் நீங்கள் சொல்லக்கூடாதுன்னு மிரட்டியும் அனுப்பி வச்சிருக்காரு. இதுக்கு இடையில தன்னோட 2 மகள்களும் காணாமல் போனதுனால பெற்ற தாயான அவங்க பதறி போய் பரிதவிச்சு போய் நிற்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மறுநாள் காலையில் போய் காவல் நிலையத்தில் புகாரும் கொடுக்குறாங்க. அந்த புகாரை எடுத்துக்கிட்ட காவல்துறையினர் விசாரணையை தொடங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பகுதியில் இருக்க சிசிடிவி கேமரா காட்சிகளையெல்லாம் அடிப்படையாக கொண்டு அவங்க விசாரணையை நடத்த தொடங்கியிருக்காங்க. அப்போ தான் சுங்கான்கடை பகுதியில் வந்து 2 சிறுமிகள் வந்து இளைஞர் ஒருத்தரோட பைக்கில் இறங்கி டீ குடிச்சிட்டு மறுபடியும் பைக்கில் ஏறி போனது அங்கே பார்த்துருக்காங்க. அந்த இளைஞர் பேர் வந்து அஜித்குமார்னும் அவர் வந்து வழக்கறிஞர் என்பதும் தெரிய வருது. இதுக்கப்புறம் அதிகாரிகள் வந்து வழக்கு பதிவு செஞ்சு வழக்கறிஞர் அஜித்குமாரை கைதும் செய்கிறாங்க.
பிறகு குழந்தைங்களை தேட ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு சிறுமிகளை தேட ஆரம்பிக்கிறப்ப அந்த ரெண்டு சிறுமிகள் கையிலையும் ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்காங்க. அதனால் செல்ஃபோன் டவரை வச்சு சிக்னல் கண்டுபிடிக்கிறாங்க. இரவு நேரத்தில் சிறுமிகள் வந்து செல்ஃபோன் சார்ஜ் இல்லாமல் சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு. தக்கலையிலேருந்து மதுரை பஸ் ஸ்டாண்டில் சிறுமிகள் இறங்கியதுமே அங்கே செல்ஃபோனுக்கு சார்ஜ் ஏற்றிட்டு செல்ஃபோனை ஆன் செஞ்சுருக்காங்க. அப்போ இந்த பொண்ணுங்க செல்ஃபோனை ஆன் பண்ண உடனே காவல்துறையினர் அந்த நெட்வொர்க்கை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க. சிக்னல் எங்கே இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. இதுக்கப்புறம் சிறுமிகளை வந்து அங்கேருந்து காப்பாற்றி பரிசோதனைக்காக அங்கே ஆசாரிப்பள்ளம் அப்படின்ற மருத்துவமனைக்கு, ஊரில் இருக்க மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. பிறகு இந்த வழக்கு வந்து மார்த்தாண்டம் மகளிர் ஸ்டேஷனுக்கு வந்து மாற்றுறாங்க. மகளிர் காவல்துறையினர் வழக்கறிஞர் அஜித்குமாரை வந்து போக்சோ சட்டத்தில் கைது செஞ்சு விசாரணை நடத்தி வராங்க.
அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.